அனைவருக்கும் வணக்கம். இது வந்து தீபாவளி ஸ்வீட்டாக நான் செஞ்சுருக்கேன். நான் ரொம்ப நாளாக வீடியோ போடலை. இனிமேல் நான் வீடியோ போடுவேன். எனக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. தீபாவளி வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். தேங்காய் பர்பி இன்றைக்கி செய்கிறோம். அதுக்கு தேவையானது நான் இப்போ காமிச்சிருக்கேன். இந்த அளவு டம்ளரால் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். ரெண்டரை டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேன். இது ஒரு ரெண்டு டம்ளர் தேங்காய் பூ எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் ரவை, ரெண்டு டம்ளர் தேங்காய் பூ, ரெண்டரை டம்ளர் சர்க்கரை. இது ஏலக்காய், தேவையான அளவு நெய் போட்டுக்கிறதுக்கு நெய் வச்சுருக்கேன். செய்யணும் இப்போ பார்க்கலாம். நீங்கள் சர்க்கரை பாகு இப்போ காய்ச்சிக்க போகிறோம். அதுக்கு தண்ணி இந்த டம்ளர் அளவு டம்ளரால் அரை டம்ளர் கம்மியாகவே எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு சர்க்கரை அதில் போட்டுடலாம். சர்க்கரை போட்டால் இதில் தேங்காய் நெய் தேங்காவை நெய் விட்டு நல்லா வதக்கி வச்சுருக்கேன். ரவையில் ஏலக்காய் விதையை மட்டும் போட்டு கொஞ்சம் பொடியாக மிக்சியில் அடித்தாச்சு. இதை ரவையை வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். அப்போ பாகு கம்பி பதத்துக்கு வந்தால் தான் நம்ம பண்ணிக்கலாம். பாகு நல்லா கம்பி பதம் வந்துட்டு இப்போ இந்த தேங்காய் பூவெல்லாம் போட்டுக்கிறோம். அதில் தேங்காய் அப்படி கையில் பிசு பிசுன்னு ஒட்டுது. பாகு கம்பி பதம் வந்துட்டு இப்போ இந்த தேங்காய் பூ அதில் போட்டுக்கிறோம். தேங்காய் பூ போட்டு கொஞ்சம் நேரம் கிண்டிட்டு அதுக்கப்புறம் ரவையையும் அதோடு சேர்த்துக்கிறோம். இது நல்லா பதமாக வர்ற அளவுக்கு நம்ம நல்லா கிண்டணும். கிண்டிட்டு கடைசியாக நெய் கொஞ்சோண்டு சேர்த்து நம்ம தட்டில் போட வேண்டியதுதான். தேவையான அளவு நம்ம நெய் இப்போ இதில் சேர்த்துக்கலாம்.
வீடு.
தட்டில் தடவி இது மாதிரி வச்சு நம்ம நல்லா தட் நல்லா அமுக்கிட்டு அப்புறமா நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். தேங்காய் பர்பி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். தீபாவளி பலகாரம் செஞ்சு பாருங்கள். தீபாவளி அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.